Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 13.12.2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 12.12.2025ஓட Winning நம்பர் என்னென்னு பார்த்தரலாம். அதே போல் 11.12.2025ஓட Winning நம்பர் என்னென்னு பார்த்தரலாம். நண்பர்களே, 11.12.2025ஓட Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா 601. 601க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 42 62. நண்பர்களே, 262. 262க்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிசி மட்டும் 69ன்னு கொடுத்துருந்தோம். 62ன்னு கொடுத்துருந்தா பிசி ஒரு வெற்றியாக இருக்கு நண்பா. நண்பர்களே, 12.12.2025ஓட Winning நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 59 95, அதாவது 995. இது பார்த்திங்கன்னா 11ஆம் தேதிக்கானது, இது 12ஆம் தேதிக்கானது. சரி நண்பா, நாளைக்கு 13ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 11ஆம் தேதிக்கான Winning நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 42 62. 11ஆம் தேதிக்கானது. 12ஆம் தேதிக்கானது 59 95. நண்பர்களே, 13.12.2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். காருண்யா கம்பெனி 13ஆம் தேதிக்கான காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 734. 734க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா 1 அல்லது 4. ஏ போர்டில் 1 அல்லது 4, பி போர்டில் 0 அல்லது 2, சி போர்டில் 7 அல்லது 8. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு 1 4, பி போர்டு 0 2, C board 7 8. இதில் ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 0 அல்லது 4. ஆல் போர்டில் 0 அல்லது 4. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நம்ம. ஏபி போர்டில் 18, ஏபி போர்டில் 18 32 74. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 10 28 96. அடுத்து ஏசி போர்டில் 0 0 22 44. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு 2 டிஜிட்லும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 24. ஆல் போர்டு 2 டிஜிட்டில் 24. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பரில் 248 482 824. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 248 482 824. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 13/12/2025 Karunya company draw number 734க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டில் 0 40 428 287. அடுத்தது பார்த்தீங்கன்னா 942 503 876. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 598 740 654. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 13ஆம் தேதிக்கானது 0 40 428 287 942 503 876 598 740 654. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS today லாட்ரியில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A B C, A board, B board, C board, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 0, டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள்.
நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.